திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்த்தல் எளிதாமே. தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்த்தல் எளிதாமே. வினை தீர்த்தல் எளிதாமே. திருச்சிற்றம்பலம். அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதி கணபதி காப்பு. தாரமற் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர் தம் பாகத்து உமைமைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே. காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மென்கொடி மென்கடி குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழுத்துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர்பூங் கணையும் கருப்பு சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமலமே கொன்றை வார்சடை மேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தியன் நாளும் பொருந்துகவே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூநிறத்தாளை புவியடங்க காத்தாளை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே தீங்கில்லையே ஒரு தீங்கில்லையே தீங்கில்லையே ஒரு தீங்கில்லையே. திருச்சிற்றம்பலம். அபிராமி அம்மையுடனுரை அமிர்தகடேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி.